நீ அழகாக கிளம்பிட்டேன்.
தாவணி பட்டு நல்லா இருக்கா? வருஷம் வருஷம் குத்து விளக்கு கொடுப்பாங்களா? ஒவ்வொரு வருஷமும்
நேஸ், நான் பிளாக் சாரி கட்டி ரெடி ஆகிட்டேன்.
மாமா ஆக்சுவலாக வந்து இந்த பிளாக் சாரி வந்து விஸ்கோஸ் ஜார்ஜெட் சாரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் சாரி ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் வியர் பண்ண. இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, குத்துவிளக்கு பூஜை விலாகுன்னு சொல்லலாம். First time சென்னையில் நான் வந்து இந்த மாதிரி வந்து குத்துவிளக்கு பூஜை வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். எங்கள் ஊரில் நேட்டிவ்ல வந்து திருவிழா டைம்ல நடக்கும். பட் சென்னையில் வந்து நான் பார்த்துருக்கேன். பட் நான் வந்து இன்ன வரைக்கும் இப்போ அதை எடுத்ததில்லை, அந்த விளக்கு எடுத்ததில்லை. இந்த வாட்டி வந்து எடுத்திருக்கேன். உட்காந்து காட்டுறேன் பாருங்க. ஆக்சுவலாக ஐயப்பனுக்கு வந்து ஏன் பிளாக் சாரி அப்படின்னா, ஐயப்பனுக்கு பிளாக் சாரி ரொம்ப பிடிக்கும்ல. சாரி பிளாக் கலர்னா ஐயப்பனுக்கு உகந்தது. ஏதாவது ஏன் மாமா ஐயப்பன் பிளாக் கலர்னா ஐயப்பன் போடுறாங்க? எனக்கு ரீசன் தெரியாது. என்ன மாமா
எங்களுக்கு மட்டும் தெரியுமா?
தெரியல. ஏன்னா எல்லாருக்குமே நிறைய பேர் பிளாக் கலர் தான் போடுவாங்க ஐயப்பனுக்கு, இல்லை மாமா?
ஆமாம்,
ஸோ குத்து விளக்கு பூஜை வந்து அழகாக வந்து வருஷம் வருஷம் குத்து விளக்கு கொடுப்பாங்களாம். ஒவ்வொரு வருஷமும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுப்பாங்களாம். இந்த வருஷம் நல்ல வேளை என்கிட்ட இல்லாத விளக்கு, குத்து விளக்கு கூட என்கிட்ட இருக்கு. ஸோ என்கிட்ட இல்லாத விளக்கு அழகா இருக்குல்ல மாமா?
சூப்பராக இருக்கு.
இது டிஃப்ரெண்ட்டாக சென்டர்ல வந்து விளக்கு வந்து எரியும், சூப்பராக இருக்கு.
த்ரீ சென்டரில் எரியுமா?
ஆ சென்டர்ல திரிய உள்ள விட்டு இப்படி மேலே கொண்டு ஒரு இழுக்கணும், அப்போ திரி எரிஞ்சிட்டே இருக்கும்.
ஓ,
ஆனா அந்த திரி முடிஞ்சிச்சா எப்படி அடுத்த திரி உள்ள எடுக்கும்?
தெரியலையே, நீ தான் சொல்கிற.
நம்ம வந்து இழுத்து விடுவோம், யூஸ்வலா நம்ம வந்து இழுத்து விடுவோம். இது எப்படி இருக்கணுமோ விளக்கை யூஸ் பண்ணதே இல்லைங்க. இப்போ ஒரு செட் ஆஃப், அதாவது ஒரு செட் ஆஃப் திரி வந்து மேலே வந்துருமாமா, அது எரிஞ்சுட்டு இருக்கும். அதுக்கப்புறம் உள்திரி எப்படி மாமா எடுத்துக்கும்?
உள்ள ஆயில் இருக்கும் அப்படின்னா
ஆயில் இருக்கும், திரி எப்படி மேலே கொண்டு வரணும்?
அதுவே மேலே எரிக்கும்.
ஏத்திக்குமா?
ம்
பாப்போம் இன்னைக்கு ஏன்னா போனே விளக்கு எரிய விடுவாங்கல்ல, பாப்போம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து எனக்கு ஒரு சின்ன டவுட். என்ன டவுட் அப்படின்னா, இப்போ நார்மலா வந்து விளக்கு ஏற்றுவோம்ல, விளக்கு ஏற்றும் போது இப்போ இன்னைக்கு வந்து விளக்கு ஏற்றி முடிச்சிட்டோம், செவ்வாய்க்கிழமை விளக்கு ஏற்றி முடிச்சிட்டோம், விளக்கு வந்து பூ வச்சு இது பண்ணுவோமா, ஸோ அணைச்சிருவோம். அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் அந்த திரியிலேயே நாளைக்கு புதன்கிழமை காலைல விளக்கு ஏற்றும் போது அந்த எண்ணெய் அந்த திரியிலேயே விளக்கேற்றலாமான்னு சொல்லி எனக்கு சொல்லுங்க. எனக்கு தெரியல. ஏன்னா ஸோ எனக்கு தெரியாத விஷயத்த கேட்டால் நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுவீங்களே, அதனால தான் வந்து கேட்குறேன். இந்த வாட்டி வந்து குத்து விளக்கு பூஜைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தட்டு அண்ட் இந்த மாதிரி ஒரு அழகான குட்டி விளக்கு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஜஸ்வி காலையிலே குளிக்காதுன்னு இப்போ எவ்வளோ இருமிட்டு இருக்கா பாருங்க. ஒரு பிளவுஸ் பிட்டு, இது வந்து ரெண்டு மீட்டர் இருக்கும் போல மாமா, நல்லாவே பெருசாக இருக்கு.
ம்
இல்லை இல்லை ஒரு மீட்ரு ஒரு மீட்ரு எனக்கு கூட மீட்டர்லாம் தெரியுது. அப்பா இப்போதான் அப்படியே மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு மோட்ரு ஆஃப் பண்ணோடனே. அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த சாக்லேட்டு, அப்புறம் விபூதி, குங்குமம், அது பேர் என்ன சொல்லுவாங்கம்மா, பாக்கு, பூவு, வெத்தலை, வெத்தலை பாக்கு, மஞ்சள் குங்குமம் கொடுத்துருக்காங்க, சாக்லேட் கொடுத்துருக்காங்க, விளக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு கிளாத் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த விளக்கை வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு கோயிலுக்கு வந்து போகணும். இப்போ விளக்கு அரேஞ்ச் பண்ணலாமா?
கணேஷ் ரெடி பண்ணிட்டியா எல்லாத்தையும்?
மாமா திரி மட்டும் ஏற்ற தெரியல, மாமிட்ட போய் எப்படி ஏற்றணும் மாமின்னு கேட்டு தெரிஞ்சுட்டு வந்தேன்.
ஆ ஓ,
ஆனாங்க அது மாமிட்ட போயிட்டு வரத்துக்குள்ள இவன் தான் வேலை பார்த்து வச்சிருக்காரு.
என்ன பார்த்த?
ஒரு பிளாக் ஷர்ட் அழகா போட்டிருந்தாரு, அயன் பண்ண ஷர்ட் தான். இதே போட்டுறா அழகா இருக்குடா பிளாக் ஷர்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். போயிட்டு வந்து வெள்ளை சட்டை வெள்ளை வெட்டி போட்டு அழகா ரெடி ஆயிட்டாரு.
இல்லை வேட்டியா?
சரி வெள்ளை சட்டை பிளாக் பேண்ட் போட்டு நீ என்னைக்கு வெட்டி கட்டிருக்க? அதுவும் இங்கே சென்னையில் இதெல்லாம் ஊர்ல தான் வெட்டி கட்டுவேன், புது மாப்பிள்ள மாதிரி அழகா ரெடி ஆயிட்டாரு.
ம். இல்லை அவங்க பட்டு சேலை கட்டு வராங்க, நீ மட்டும் தான் கருப்பு சேலை கட்டு போக போகிற பாரு.
நான் கழுத்துல கட்டி போட யார் சொன்னா வந்துட்டா?
அப்புறம்
என்ன பாரு மாமா,
புனேஷ் நீ அழகாக கிளம்பிட்ட.
தாவணி பட்டுக்கு நல்லா இருக்கா? இது வந்து பாந்தினி ஸ்டைல் தாவணி மாமா. கலர் வந்து ஒரு மாதிரி ஒரு வயலட் பர்பிள் ஷேடு வந்து கலந்த மாதிரி.
ம்.
ஸோ ஃபுல்லாக வந்து அழகாக ரெடி ஆகிட்டேன். வளையெல்லாம் போட்டு கண்வி கத்து யஷ்மி கத்துறா. என்னம்மா என்னம்மா? ஆ ஆ போட்டோ எடுக்க டைம் இல்லைம்மா வாங்க அப்படின்றா.
ஆ ஏன் ஸ்ரீ, என்ன தூக்கம் வந்துருச்சா?
மாமா இவன் வந்து விளக்கெடுக்கிறேன்றா. சரி எடுங்க, இப்ப தூக்கம் வந்துச்சான். மாமி போது அப்ப என்ன கூட நான் தூங்கிக்கிறேன் அப்படின்றா.
சாமியே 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 சாமி சரணம் சாமி சரணம் சாமி சரணம் பகவான் சரணம் பகவான் சரணம் பகவான் சரணம்.
ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், பகவதி சரணம், பகவதி சரணம்.
தேவியே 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 கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும்.
ஓம் சந்திரவதனாயை நமஹ. ஓம் சந்திராயை நமஹ. ஓம் சந்திரசகோதரியை நமஹ. ஓம் சதுர்புஜாயை நமஹ. ஓம் சந்திரரூபாயை நமஹ. ஓம் இந்திராண்யை நமஹ.
மாமா நல்லபடியா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு.
சொல்லு மணேஷ். சூப்பர் மணேஷ்.
விளக்கு வந்து அணையாம வரணும். ஆக்சுவலா வந்து கோவில்ல இருந்து இன்னொரு ஒரு அந்த ஐயப்பன் வச்சிருப்பாங்கல்ல அந்த இடம் மாமா, அங்க கொண்டு போனோம்.
ஆமாம்,
அங்க இருந்து வீடு வரைக்கும் அணையாம விளக்கு கொண்டு வரணும். ஸோ இது First time நான் எங்க மாமியார் வீட்டில் அம்மா அங்கே அங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அது பேர் என்ன சொல்லுவாங்க, அங்கேயே எல்லாத்தையும் முடிச்சுட்டு தேவை.
மாவிளக்கு பூஜை எங்க மாவிளக்குல விளக்கு போட்டு கொண்டு போகிறது.
ஓ அதெல்லாம் அங்கேயே வந்து அதெல்லாம் அணைஞ்சிரும், அதெல்லாம் வந்து குளிர வச்சிருவாங்க. பட் இது சூப்பராக இருக்குது. வீடு வரைக்கும் அணையாமல் கொண்டு வரணும். கை சூடு தாங்க முடியல. பைக்கில் வேற வந்தோமா, பிடிச்சிட்டே வந்தோம். ஆனால் இன்னொரு விஷயம், போற்றி போற்றின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்களா, குங்குமம் வச்சு சரியான தூக்கம், அப்படி கை வச்சுட்டே தூங்கிட்டேன். எல்லாம் நினச்சிருப்பாங்க, ஒருத்தர் சப்ஸ் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் சொல்லிட்டு போகிறாங்க, நீங்கள் நல்லா வேண்டிங்கன்னு நினச்சி நான் பிரார்த்தனை ஐயப்பன்ட்ட வேண்டிக்கிறீங்கன்னு. சத்தியமாக இல்லை, வச்சுட்டே தூங்கிட்டேன். நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்தாங்க மாமா, நிறைய பேர் மாமா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
போகிற வழியில வீடு வீடு நிறைய வீடாக இருந்துச்சுல, அங்கே நிறைய பேர் இவங்க Jasvika Media இவங்கடி அவங்களாம் பேசியிருந்தாங்க. அப்போ பார்த்தேன். அப்போ ஆக்சுவலாக அதை கொண்டு வந்து நடு வீட்டில் வைக்கணுமா, வாய்ஸ் ஒரு மாயாச்சு. இப்போ மறுபடியும் அன்னதானம் சாப்பிட போகணும். மாமா வரமாட்டேன்றா, பிடிச்சி இழுத்துட்டு போகணும். நடு வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூமில் வைக்க சொன்னாங்க.
ஆனால் ஒரு சில பேர் டேரெக்டாக பூஜை ரூம் கொண்டு போயிடுவாங்க. நம்ம டேரெக்டாக பூஜை ரூம் கொண்டு போயிடலாம். கீழே காலை வைக்கிற இடம் இல்லை அது, அதனால டேரெக்டாக நம்ம வந்து சாமிக்கிட்டே கொண்டு வச்சிடலாம்.
ம்.
வச்சுட்டு குளிர வச்சிடலாம். மாமா அது பேர் குளிர வைக்கிறது.
குளிர வைத்தல்.
நானே மறந்தா கூட நீ மறக்கக்கூடாது மாமா.
குளிர வைத்தல்.
ஆ ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வர வழியிலே விளக்கு வந்து அணைஞ்சிருமா. அணைஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வீட்டு வாசல்ல ஏற்றி ஏற்றிட்டு வந்து அப்புறம் வந்து உள்ளே வருவாங்களாம். நமக்கு பரவாயில்ல, ஐயப்பன் நல்லபடியாக எனக்கு வந்து இன்னைக்கு சாமியும் கும்பிட வச்சுட்டாரு, விளக்கும் அணையாமல் கொண்டு வந்துட்டார். எப்படி எப்படி விளக்கு இங்கே இன்னும் ஏற்றலை, பரவாயில்ல இங்கேயே வச்சிடலாம். இப்போ வச்சுட்டு குளிர வைக்கலாமா?
கொஞ்ச நேரம் எரிய விட்டு அப்புறமா குளிர வை.
அப்படியா?
இதான் தெரியும் என்னதான் இருக்குல்ல அவ்வளோ என்ன அப்புறம் என்ன?
ஆ எரியும், ரொம்ப நேரத்துக்கு எரியும். அப்போ போய் சாப்பிட்டு வந்துடலாமா?
ம்.
சாப்பிட்டு வந்து குளிர வச்சுக்கலாமா?
சாப்பிட்டு வந்துரு.
ஆ மாமா வா மாமா போகலாம் ப்ளீஸ் மாமா.
ம். மண்டையை உடச்சிருந்து ஜஸ்டியை கொடு, அவ தான் பசிக்க பசிக்குதுன்னு.
மாமா ப்ளீஸ் மாமா மாமா எனக்கு இந்த தாவணியை போட்டு நடக்க முடியாது மாமா, வா மாமா.
நட நான் வண்டியில் வந்தா வர்றேன், நான் வெளில நின்னுக்கிறேன்.
ஆ ஐயோ அங்கே பந்தல்ல சாப்பாடு போடுறாங்க. ஏன் மாமா சாப்பிட்றதுக்கு இவ்வளோ வைக்கப்படுற? ஆ இது இப்படியே இருக்கட்டும். சூப்பராக இருக்குல்ல புது மாடல் விளக்கு. முந்நூறுபா முன்பணம் கட்டணும் இதுக்கு, பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கு. அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா பயந்துட்டே இருந்தேன் நான் வந்து பீரியட்ஸ் ஆகிடும்னு சொல்லி பயந்துட்டே இருந்தேன். பட் வந்து சாமி புண்ணியத்தில் ரெண்டு நாள் எனக்கு சாமி வந்து நான் வெள்ளிக்கிழமையும் வந்து நல்லபடியாக இருந்துச்சு. நீ சனிக்கிழமையும் வந்து ஐயப்பன் வந்து சூப்பராக வந்து நடத்தி கொடுத்துட்டார். அண்ட் இந்த தாவணி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. குண்டா இருக்கேனா, ஒல்லியா இருக்கேனா, சின்ன பொண்ணு மாதிரி இருக்கேனா, பெரிய பொண்ணு மாதிரி இருக்கேனான்னு சொல்லுங்க. எனக்கு என்னமோ நல்லா இருக்க மாதிரி இருக்கு. நீ சொல்லுமாமா எப்படி மாமா இருக்கேன் நான்?
நல்லா இருக்கு புனேசு.
சின்ன பொண்ணா இருக்கேனா?
அவங்க சொன்னாங்கல்ல ட்ரெஸ், உங்கள் ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குன்னு.
ஆ ஒருத்தர் சப்ஸ்கிரைபர்ஸ் சொன்னாங்க ஹாய், நிறைய பேர் ஹாய் ஹாய்ன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்களாம் என் பேர் தெரியல, எல்லாமே ஜஸ்விகா ஜஸ்விகான்னு சொன்னாங்க. அப்புறம் நான் போகணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசியிருந்தாங்க. ஒருத்தவங்க பக்கத்தில் உட்காந்து சப்ஸ்கிரைபர், அவங்கள்ட்ட கேட்கலான்னு பார்த்தேன், அவங்க தோளில் படுத்து சாஞ்சு தூங்கவான்ட்டு. சரி ஒரு மாதிரி ஷையாக இருந்தாலும் விட்டுட்டேன். இப்படியே கை மட்டும் வச்சுட்டு ஏதோ பிரார்த்தனை பண்ணுற மாதிரி நல்லா தூக்கமாமா. சரி நீங்கள் எல்லாருமே அப்படியே பொறுமையாக எந்திரிங்க, எந்திரிக்கணுமா இந்த போட்டி அப்படின்னு சொல்லிட்டு படக்கம் எழுந்திரிச்சிட்டேன். அப்புறம் மாமா கால் பண்ணி மாமா வந்துட்டார். நல்லபடியாக வந்து பூஜை வந்து நடந்து முடிஞ்சிச்சு. ஆனால் அடுத்த வருஷம் வந்து இதே மாதிரி நம்ம வந்து எடுக்கணும் தொடர்ந்து. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரி ஒரு சூப்பராக நாங்களும் சொல்லிக்கிறேன். Until then, take care, bye.